ஜெயா குகன் பேசுங்க மேடம்.
உங்க அளவுக்கு எனக்கு அரசியல் அனுபவம் இல்லை, பட் ஓரளவுக்கு நான் புரிதல் என்னோட அனாலிசிஸ் பிரகாரமா நாங்க ஈவன் யார் இது பண்ண அந்த ப்ராஜெக்ட்ல நான் டீமா இருந்தேன், இந்த எந்த கட்சி ஜெயிக்கும்ன்றது. சோ அந்த ஒப்பீனியன் மொத்தம் பின்னாடி பேக் நான் படிச்சதுனால அந்த கருத்தை வச்சு சொல்றேன்.
ம் ம் ம்
ஈவன் ஒரு entrepreneur, I am basically an entrepreneur, I am not an political person to have expert knowledge like you. கொஞ்சம் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச தமிழ்ல நான் சொல்ல பாக்குறேன்.
ம்
ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல நிஷா மேடம் சொன்னதை வந்து I want to tell her that பிஜேபிக்கும் முன்னாடி தான் A I A D M K has more knowledge in politics, என்னோட கருத்து.
ம் ம்
அது ஒண்ணு முன்ன வைக்க விரும்புறேன்.
ம்
எதுக்குன்னா நைன்டி டூல ninety one or ninety two, I'm not sure, ninety one நினைக்கிறேன். ஆஹ் அம்மா அவர்கள் டெல்லிக்கு போயிருந்தப்போ ராஜீவ் காந்தி சாருக்கே ஒரு பிரச்சனை இருக்கிறப்போ இவங்க அட்வைஸ் பண்ணாங்க, பொலிட்டிக்கல் அட்வைஸ் கொடுத்திருந்தாங்க. So that proves that A I A D M K is even அவங்க பிஎம் ஆக வாய்ப்பு இருக்குன்ற ஒரு த்ரெட்டு கூட கொடுத்திருந்தாங்க. So I hope you agree with that. ரெண்டாவது, ஈவன் நீங்க வந்து, ஏன்னா என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான் இது, even compared to the current C M ஒரு இவர் ஓபிஎஸ் இவங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு உங்களோட லீடர்ஷிப் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. அண்ட் ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் எடுத்துட்டு நீங்க அதுலேருந்து அவங்களோட கருத்துலேருந்து பெஸ்ட் கருத்தை சூஸ் பண்ற ஆட்டிடியூடே பெஸ்ட் லீடர்ஷிப். ஸோ அண்ட் உங்களோட ஃபோர் மீட்டிங்ஸ்ல நான் பார்த்ததுல எனக்கு வந்து you are more interested in Tamil Nadu development and கட்சி development, which is very very perfect attitude. இதுக்கு வந்து கண்டிப்பா வந்து எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணானா it will be perfect என்னோட பொறுத்த வரைக்கும். And second thing, whatever the ideas, எனக்கு தியரிட்டிக்கல் நாலேஜ் தான் இருக்கு, உங்களை மாதிரி ப்ராக்டிக்கல் பொலிட்டிக்கல் நாலேஜ் கிடையாது. So any ideas to be ஷேர்ட்னா I can do. And ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நீங்க பயப்பட வேணாம், because you are a very good leader. நீங்க வந்து you are trying to develop இதுன்றதுனால sourcing fund these days அது பிரச்சனை இருக்காது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் உங்க லீடர்ஷிப்ல உங்களுக்கு மெஜாரிட்டி நிறைய வரும்ன்றது என்னோட கருத்து. எதுக்குன்னா உங்களோட இந்த மீட்டிங்ஸை வந்து இன்னும் நீங்க நிறைய பேர்கிட்ட நெட்ஒர்க்ல எக்ஸ்பேண்ட் பண்ணணும் ஒண்ணு. அண்ட் பெஸ்ட் அட்வர்டைசிங் வந்து வேர்ட் ஆஃப் மவுத்.
என்னோட ரிசர்ச் பிரகாரமா நான் சொல்லிட்டு இருக்கேன் எல்லாத்தையும். ஸோ இப்போ இதுல இருக்கிற டீம் மெம்பர்ஸ்ல எனக்கு தெரிஞ்ச நாலஞ்சு பேர் ஐடி பீப்புளும் இருக்காங்க. ஸோ நாங்கெல்லாம் வந்து டிஜிட்டலா பண்ண முடியும் எங்களால. மீம்ஸோ whatever it is, we can support you that way. And no doubt பிஜேபியோட alliance வைக்க வேண்டி அவசியம் கிடையாது. எதுக்குன்னா அதுக்காக பிஜேபியோட நம்ம ஆஹ் இதுவும் இருக்காம இருக்கக்கூடாது. Because நீங்க தனியா ஏஐடிஎம்கேவா நின்று ஜெயிச்சு அதுக்கப்புறம் நீங்க சென்ட்ரலுக்கு சப்போர்ட் பண்றப்போ உங்களுக்கு ஒரு கமாண்ட் இருக்கும். அப்போ நம்ம தமிழ்நாட்டுல லீஸ்டா இருக்கிற ரெண்டு போர்ட்போலியோவை நம்ம இது பண்ணி அந்த இதுக்கு நீங்க so this is what my suggestion. So அப்போ அந்த போர்ட்போலியோ இருந்ததுன்னா தமிழ்நாடு டெவலப்மெண்ட்டுக்கு நம்மளுக்கு பெஸ்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்றது என்னோட கருத்து சார்.
நல்ல பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கீங்க மேடம். அதாவது இந்த அரசியல்ல பணம் அப்படிங்கிறதே கூட வாக்காளர்கள் மத்தியில வந்து நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனும் சிந்திக்க வேண்டியது என்னன்னா, இந்த ஒரு ஐந்தாண்டு காலங்கள், அது இந்த ஆட்சியா இருக்கலாம், திமுக ஆட்சியா இருக்கலாம், ஒரு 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 ஆட்சி நடக்கிற பொழுது அந்த அஞ்சாண்டு காலத்துல நம்ம எவ்வளவு லஞ்சம் கொடுத்திருப்போம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குடும்பமும் உட்கார்ந்து ஒரு பேப்பர்ல எழுதுனாங்கன்னா போதும்.
ம்
திமுக ஆட்சி காலத்துல நம்ம எவ்வளவு கொடுத்தோம், லஞ்சமா நம்ம செலவு பண்ணது என்ன, அண்ணா திமுக ஆட்சி காலத்துல லஞ்சமாக நம்ம செலவு பண்ணது என்ன, எந்தெந்த துறைக்கு நம்ம வந்து எவ்வளவு ரூபாய் லஞ்சம் கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு எழுதி பார்த்தீங்கன்னாலே லஞ்சமே நான் கொடுக்கலீங்க அப்படிங்கிற அவங்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப மிக குறைச்சலாக இருக்கும், ரொம்ப மிக குறைச்சலாக இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட் ம் கரெக்ட்
வந்து அப்படி இருக்கிற காலகட்டத்துல மக்கள் மத்தியில ஒரு அவேர்னஸ் பாருங்க. நான் நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தை என்னால வந்து உறுதியா சொல்ல முடியும்.
எக்ஸாக்ட்லி.
நீங்க நான் அதாவது நான் அப்படின்னா நம்மை சுற்றி இருக்கிற எல்லோரும், அதாவது நம்மை ஆதரிக்கிற அதிமுக வாக்காளர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் எல்லோரையும் சேர்த்து சொல்றேன். நம்ம வந்து ஒரே ஒரு கருத்தை வந்து நம்ம முன்வைக்கலாம். எங்கள்கிட்ட காசு எதிர்பார்க்காமல் எங்கள் வெற்றிக்கு நீங்க பத்து ரூபா, ஒரு ரூபா, நூறு ரூபா, அதிகபட்சம் ஆயிரம் ரூபாய், எங்களுக்கு அதுக்கு மேல வேண்டாம். நீங்கள் செலவு செய்து இந்த இயக்கத்தை வந்து காப்பாத்துனீங்கன்னா அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நீங்க ஒரு ரூபாய் கூட லஞ்சம் வாங்காமல், லஞ்சம் கொடுக்காமல் ஒரு ஆட்சியை வந்து நம்மால வந்து கொண்டு வந்து விட முடியும். இன்னைக்கு திரு ரஜினிகாந்த் அவர்களது பலமாக என்ன பார்க்கப்படுதுங்க? அதாவது வந்து ரெண்டு கட்சியும் மாறி மாறி ஊழல் என்றுதானே வந்து பார்க்கப்படும். அதுதானே அவருடைய மிக பிரதானமான ஒரு எடுபடக்கூடிய ஒரு கோரிக்கையாக வந்து இருக்கு. அதை தாண்டி என்ன, இது ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு என்ன இருக்குது ரஜினிகாந்த் அவர்களுக்கு, அதாவது வந்து சரி இது ரெண்டு பக்கம் நம்ம சலிச்சுட்டோமுங்க, ஒரு ஆல்டர்னேட் இதுதான் அவருக்கு வந்து அடுத்த இதா இருக்குது. அப்ப நிச்சயமா இந்த ரெண்டு இடத்துலயுமே நாம் பெட்டர் ஆல்டர்னேட்டா இருப்போம். அவருக்கு இல்லாத அந்த அரசியல் அனுபவம் நமக்கு அதிகமாக இருக்குது. ரஜினிகாந்தே என்ன சொன்னாரு?
Correct.
எம்ஜிஆர் ஆட்சியை அமைப்பேன். அந்த என்ன ஒரு திரு ஏ சி சண்முகம் அவர்களது அந்த மருத்துவக் கல்லூரியில ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பேசுகிற பொழுது என்ன சொன்னாரு? மக்கள் என்னை ஆதரியுங்கள், நான் எம்ஜிஆர் ஆட்சியை நடத்துவேன்னு தான் சொன்னாரு. ஒரு எம்ஜிஆர் ஆட்சியை நடத்துவதற்கு ரஜினிகாந்த் எம்ஜிஆரை புகழ்ந்ததுக்கு நாங்க அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் எம்ஜிஆர் ஆட்சியை நடத்துவதற்கு எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி இருக்கு, எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட நேர்மையான தொண்டர்கள் இருக்கிறாங்க. எங்கனால வந்து அதை வந்து உருவாக்க முடியும் என்று நாம் களத்துக்கு முன் வருகிற பொழுது நிச்சயமாக அவர்கள் பின்வாங்க வேண்டிய ஒரு நிலை வந்து வரும். அதே போல அந்த பாரதிய ஜனதா கட்சி, நீங்க சித்தாந்த ரீதியாக எவ்வளவு நம்ம வந்து நான் அவர்களோட சண்டை போட்டுக்கணும்னு சொல்லி நான் சொல்லல, சித்தாந்த ரீதியாக தமிழ்நாட்டு நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், மத்தியில் இருக்கிற ஒரு அரசாங்கத்தோடு இணக்கமாக செல்ல வேண்டும். இதுதான் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் கடைபிடித்த கொள்கைகள். அதுல போகிற பொழுது நிச்சயமாக நம்ம இதை வந்து அடைய முடியும்.
Exactly.
இது போன்ற ஒரு தொண்டர்களிடத்திலிருந்து இப்ப இப்ப இங்க இருக்கிற பல பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு யாருன்னே தெரியாது, அவர்களிடத்துல நான் இதற்கு முன்னால் தொடர்பு கொண்டது கூட வந்து கிடையாது. எல்லாரும் ஒருங்கிணைந்து நம்ம செயல்படுகிற பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்தை, அதாவது லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு அரசாங்கத்தை, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு அரசாங்கத்தை, அது நான் கூட திரு ரஜினிகாந்த் அவர்கள் பேசி முடிச்சொன்னே சொன்ன, ஏப்பா அவர் நம்ம ஜூம் மீட்டிங் பாக்குறாரான்னு பாருங்க, நான் ஒவ்வொரு மீட்டிங்லயும் இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு மூணு மாசத்துல பேசின உன்னை எடுத்து போடுங்கப்பான்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன் Facebookல அது இருக்கும், பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லியிருப்பேன். லஞ்ச லாவண்யம் இல்லாத அரசாங்கம், ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு அரசாங்கம், தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாக்கிற ஒரு அரசாங்கம், வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிற ஒரு அரசாங்கம், இதெல்லாம் சொல்லியிருக்கோம். அதனால நிச்சயமாக நம்மால் அதை செய்ய முடியும்.